வணக்கம் வள்ளுவம் சொல்லும் கல்வியின் சிறப்பு என்ற தலைப்பில் உங்கள் முன் உரையாட வந்துள்ளவள் கிறிஸ்தராஜா பள்ளியில் ஏழாம் வகுப்பு படிக்கும் மாணவி வளர்ந்து வரும் பேச்சாளர் அடங்காமை ஆறிறில் விடும் வள்ளுவம் சொல்லும் ஆக்கம் தரும் கல்வி கற்றவர்கள் அடக்கம் மிக்கவர்களாக வாழ்வார்கள் பயனற்ற கல்வி கற்றவர்கள் ஆந்தி மிக்கவர்களாகவும் பகட்டாக திரிவார்கள் இப்படிப்பட்ட அடக்கமும் பணிவும் பண்பும் தரான கல்வி கற்றவர்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தப்படும் அறிவு இன்றைய உலகில் பலர் படிக்கிறார்கள் பட்டம் பெறுகிறார்கள் ஆனால் நடத்தையில் ஏதும் மாற்றங்கள் இல்லை வள்ளுவர் சொல்வதும் அதைத்தான் ஏனே எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு எழுத்தும் உயிருக்கு கண்கள் போன்றவை கல்வி என்பது வாழ்க்கையின் ஒளி படிக்காதவன் இருட்டில் நடப்பவன் போல ஆனால் படித்தவன் தன் வாழ்வை மட்டுமல்ல இந்த சமூகத்தையும் ஒளியாக்குபவனாவான் கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாறல்ல மற்றையவை கல்வியைத் தவிர வேறு செல்வங்கள் எல்லாம் அழியக்கூடியவை பணம் நிலம் பொன் எல்லாம் கூட அழிந்து போகலாம் ஆனால் கல்வி எப்போதும் நிலைத்து நம்மை உயர்ந்து நிற்க செய்யும் கொரோனா பெருந்தொற்று காலத்தில் கூட பலர் வேலை இழந்தார்கள் ஆனால் கல்வியறிவு உள்ளவர்கள் புதிய திறன்களை கற்று முன்னேறினார்கள் இதுதான் வள்ளுவம் சொல்லும் உண்மை கல்வியறிவு இல்லாதவன் அறிவுள்ள சமூகத்தில் ஒரு விலங்கை போலவே வாழ்வான் என்று எச்சரிக்கிறார் வள்ளுவர் விலங்கோடு மக்கள் அணையர் இளங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர் என்று கல்லாதவர்களை விலங்கோடு ஒப்பிடுகிறார் கல்வி ஒரு மனிதனை ஒழுக்கமுடையவனாகவும் முழு மனிதனாகவும் ஆக்குகிறது இன்றைய சூழ்நிலையில் இது எப்படி தொழில்நுட்ப உலகில் ஏஐ கோடிங் டேட்டா சயின்ஸ் போன்றவை எல்லாம் புதிய கல்விகள் வள்ளுவர் சொல்வது போல எதை கற்றாலும் அதனை கசடற கற்க வேண்டும் கல்வியறிவு இல்லாதவர் உயிரோடு இருக்கும் பிணம் அவர்கள் தனக்கும் பிறருக்கும் இந்த சமூகத்துக்கும் பயன்படாதவர்களாகவே போய்விடுவார்கள் என்று கூறுகிறார் வள்ளுவர் உளரென்னும் மாத்திரியர் பயவா களரணையர் கல்லாதவர் என்ற குரல் கல்லாதவர் நிலையை பற்றி தெளிவாக எடுத்துரைக்கிறது சமூகத்தில் பெண் கல்வி சமத்துவம் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இவை எல்லாம் கல்வியால் மட்டுமே சாத்தியமாகும் தனிமனித வளர்ச்சியில் கல்வி தன்னம்பிக்கை தருகிறது மன அழுத்தத்தை தாங்க உதவுகிறது கல்வி என்பது வெறும் படிப்பல்ல அது ஒரு வாழ்க்கை முறையாகும் வள்ளுவர் காட்டிய பாதையில் பயணித்தால் நாம் வெற்றி சிறக்க வாழலாம் இரண்டு அடியில் உலகை அளந்தவன் இறைவன் இரண்டு உலகை ஆண்டவன் வள்ளுவன் உலகியல் உண்மையை உரைத்தோர் குரல் உலகையே உயர்த்திய திருக்குறள் கல்வியை வேலைக்காக மட்டும் பார்க்காமல் வாழ்க்கைக்காக பார்க்க வேண்டும் நண்பர்களே எழுத மாட்டாதவன் ஏன் எடுத்து என்ன பயன் படிக்க மாட்டாதவன் கல்வி பற்றி என்ன பயன் என்பதை வள்ளுவர் யாதானும் நாடாமல் ஊராமாய் என்னொருவன் சாந்தனையும் கழியாதவாறு என்ற குரலில் அழகாக கூறுகிறார் கற்றில நாயினும் கேட்க அறிவுடையான் ஒர்க்கத்தின் காதால் கேட்பதும் ஒரு கல்விதான் கண்ணால் பார்த்து படித்து அறிவை பெறுவது போல் வாழ்வில் வெற்றி பெற கல்வி மட்டும் போதாது பண்பும் வேண்டும் வள்ளுவர் சொல்கிறார் கல்வியில் சிறந்தவர்களிடம் அடக்கமும் பணிவும் வேண்டும் அடக்கம் அமரருள் உய்க்கும் அடங்காமை ஆரியருள் உயித்துவிடும் வள்ளுவம் சொல்லும் ஆக்கம் தரும் கல்வி கற்றவர்கள் அடக்கம் மிக்கவர்களாக வாழ்வார்கள் பயனற்ற கல்வி கற்றவர்கள் ஆந்தியமிக்கவர்களாகவும் பண்மின் மாண்பு அறியாமல் பகட்டாகத் திரிவார்கள் இப்படிப்பட்ட அடக்கமும் பணிவும் பண்பும் தராத கல்வி கற்றவர்கள் அறியாமை என்ற அருளில் காணாமல் போய் விடுவார்கள் வள்ளுவம் சொல்லும் கல்வியின் சிறப்பை உணர்ந்தவர்கள் குறைகூடமாக வாழாமல் மற்றவர்கள் வாழ்வில் ஒளியேற்றுபவராக நிறை கூடமாக சிறக்க வாழ்வார்கள் கல்வி என்பது உலகையே வெள்ளும் ஆயுதம் இன்று நாம் படிக்கும் கல்வி நாளை நம்மை வாழ வைக்கும் கல்வியின் ஒளி நம் வாழ்வை என்றும் ஒளிரச் செய்யட்டும் கல்வி அறிவு உள்ளவன் தன்னையும் தன் குடும்பத்தையும் இந்த சமூகத்தையும் உயர்த்துகிறான் பசி வறுமை அறியாமை ஆகியவற்றை அளிக்கும் ஆயுதம் கல்வி என்று ஆயுதம் கல்வியை மூச்சாக நினைத்து கல்வி கற்று வாழ்வில் ஒளிவிட்டு பிரகாசிப்போம் கல்வியே அழியாச்செல்வம் இதுவே வள்ளுவம் சொல்லும் கல்வியின் உண்மையான சிறப்பு என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த அத்துணை சான்றோர்களுக்கும் நன்றி கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்